Selma Lagerlof என்ற ஒரு ஸ்வீடிஷ் நாட்டினுடைய பெண் எழுத்தாளர். அவர்தான் உலகில் முதன் முதலாக நோபல் பரிசு பெற்ற பெண் எழுத்தாளர். அவருக்கு ஸ்வீடன் நாட்டில் அந்த நாட்டில் வெளியிடப்படக்கூடிய பணத்தில் அந்த ரூபாய் நோட்டில் அவருடைய உருவத்தை அச்சடிச்சிருக்கிறாங்க. ஒரு எழுத்தாளரை கௌரவிப்பதற்கு அவர் பேரில் தான் ரூபாய் நோட்டை, அந்த நாட்டினுடைய நாணயமே அவர் பேர்ல வெளியிடப்படுது. அவருக்கு ஒரு நினைவு இல்லம் வைத்திருக்கிறார்கள். அவர் ஒரு ஆசிரியராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பள்ளி ஆசிரியராக இருந்தவர். திருமணமே செய்து கொள்ளாமல் எழுத்தே வாழ்க்கை என்று முழு நேரம் எழுத்தாளராக இருந்தவர். அவர் கெஸ்டா பெர்லிங் சாகா என்ற ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். எங்கோ ஒரு ஸ்வீடனில் எழுதிய அந்த நாவலை தமிழ்நாட்டைச் சேர்ந்த கானா சுப்பிரமணியம் படித்து அதை மொழிபெயர்த்து மதகுரு என்ற பெயரில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழ்ல கொண்டு வந்துட்டார். தமிழ் மொழி எந்த அளவுக்கு சர்வதேச அளவில் வரக்கூடிய படைப்புகள் மீது கவனம் கொண்டிருக்கிறது என்றால், உலகின் எந்த மூலையில் சிறந்த படைப்பு வந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தை நேசிக்கிற எழுத்தாளரோ வாசகரோ அதை உடனடியாக மொழிபெயர்த்து தமிழுக்கு கொடுத்துறார். ஆனால் இவ்வளவு கொண்டாடப்பட்ட ஒரு புத்தகம் மதகுரு என்ற பெயரில் வெளியாயிருக்கக்கூடிய அந்த புத்தகம் எவ்வளவு பேரால் வாசிக்கப்பட்டது, எவ்வளவு விமர்சனங்கள் வந்தது, எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் அது பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற பார்த்தால் வருத்தமாகத்தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு ஆயிரம், இரண்டாயிரம், அதிகம் போனால் மூவாயிரம் பேர் அதை படித்திருப்பார்கள். ஆனால் நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் அதை படித்தேன். அதுக்கப்புறம் அதை என்னுடைய ஆங்கிலத்தில் படித்தேன். அந்த புத்தகத்தை பலவேறு தருணங்களில் என் வாழ்க்கையில் எப்போதும் கூடவே வைத்துட்டே இருக்கேன். ஏன் அப்படின்னா, ஒரு நல்ல நாவல் இன்னொரு நாவல் எழுதுவதற்கான வழிகாட்டியை போல இருக்கிறது. இப்படி நீங்கள் எழுத வேண்டும் என்ற இலக்கிய பாடத்தை கற்றுத்தருகிறது. அந்த நாவலில் ஒரு பெண் வர்றாங்க, மார்கரெட் அப்படின்னு ஒரு பெண். நாவலுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு நாவலை படித்தால் நாவலில் வரக்கூடிய கதாபாத்திரம் உங்களை விட்டு மறைந்து போகாது. நாவலில் வரக்கூடிய நிறைய தருணங்கள் உங்கள் மனதிலிருந்து விலகியே போகாது. எப்போ நீங்க படித்தாலும் புக் இல்லாம நீங்க சொல்ல முடியும், இந்த பக்கத்தில் அது அப்படி நடக்கிறது என்று. இந்த மார்கரெட் அப்படிங்கிற பெண் ஒருவரை காதலிக்கிறாள். பணக்கார வீட்டு பெண். அப்பா அம்மாவிடம் போய் சொன்னால் அவன் அப்பா அம்மா அவரை கல்யாணம் பண்ணிக்கிட கூடாது, தகுதியற்றவர் என்று மறுத்துடுறாங்க. ஆனால் இவள் சொல்ற, வாழ்க்கையை தொடங்குகிற போது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு கனவு இருக்கிறது. என் வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், நான் இப்படித்தான் வாழ விரும்புகிறேன் என்று. பெரும்பான்மையான பெற்றோர்கள் அதை புரிந்து கொள்வதில்லை. அன்றைக்கல்ல, இன்றைக்கு வரைக்கும் பெண்கள் சந்திக்கிற பெரிய பிரச்சனை, அவர்கள் மனதில் இருப்பதை அவர்கள் உடன் இருக்கக்கூடிய பெற்றோர்களோ வீட்டில் இருப்பவர்களோ கூட புரிந்து கொள்வதில்லை. இந்த பொண்ணு சொல்றா, அம்மா எனக்கு அவரை பிடித்திருக்கிறது, நாங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வோம், எங்களுக்கு திருமணம் செய்து வைங்க. அந்தஸ்தில் அவர் குறைவு, நம்மை விட பணக்காரர் அல்ல, இன்னும் சொல்ல போனால் அவர் உனக்கு பொருத்தமானவரே இல்லை, பொருத்தமானவரை நாங்கள் திருமணம் செய்து வைக்கிறோம்னா இந்த பொண்ணு எவ்வளவோ கேட்கிறாங்க, மாட்டேன்னு வேறு ஒரு பணக்காரரை திருமணம் செய்து கொடுத்துறாங்க. கட்டாய திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்து அந்த வீட்டுக்கு போய் அங்க வாழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த கணவனுக்கு பணத்தை தவிர வேறு வாழ்க்கையே இல்லை. இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை எல்லாம் இருக்கு, ஆனால் மனதில் சந்தோஷம் இல்லை. விரும்பியவனை திருமணம் செய்யவே இல்லை. வேண்டாக வெறுப்பாக அந்த வாழ்க்கையை வாழுகிறார். வழி இல்லையே.
திருமணத்திற்கு அப்புறம் ஒரு பெண் சந்திக்கக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னா, அந்த கணவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நீங்கள் அவனோடு தான் வாழ வேண்டும், அவனுடைய விருப்பங்களின் பாதையில் தான் செல்ல வேண்டும், அவனை நீங்கள் வந்து கவனித்துக் கொள்வதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய விதி என்று எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அது சரியா இல்லை இல்லையா? ஆனால் அந்த பெண் அதை நினைக்கிறாள், இது தவறாயிற்று, ஆனால் நான் ஏன் இந்த திருமணத்திற்காக மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளணும்? அம்மாவிடம் போய் சொல்கிறாள், அம்மா ஒரு பிடிக்காத திருமணத்தை செய்து நீ சந்தோஷம் அடைஞ்சிருக்க, நான் சந்தோஷம் அடையல. அந்த கணவன் என்னுடைய அழகை ரசிக்கவில்லை, என்னுடைய நான் என்னுடைய சிந்தனைகள் எதையுமே அவரிடம் பேச விடவில்லை. இன்னும் சொல்லப்போனா அந்த வீட்டில் நாங்கள் தனித்தனி அறையில் வாழ்கிறோம். அம்மா சொல்றாங்க, வெளியே எதையும் சொல்லாத மகளே, வசதி வாழ்க்கை எல்லாம் கிடைச்சா அனுபவிச்சுட்டே இரு, கஷ்டப்படுறேன்னு சொல்லாதன். ஆனால் மகளுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஒரு நாள் பழைய காதலனை திரும்ப பார்க்கிறார். அந்த காதலன் இப்போது இந்த கணவனை விட வசதான வசதியானவனா வந்துட்டான். இப்ப அம்மாட்ட சொல்றான், அம்மா அவரை திருமணம் செய்து கொண்டிருந்தால் இன்னும் பெரிய பணக்காரனா இருப்பனே, அவர் பணக்காரர் ஆயிட்டாரே. இல்லை மகளே, அவர் பணக்காரனமானாலும் நீ வேறொருவனுடைய மனைவி, அவனை பற்றி நினைக்காத அப்படின்னு. இப்போ இந்த கணவன், இவளுடைய கணவன் கொஞ்சம் கொஞ்சமாக நொடித்து போய் கஷ்டத்துக்கு போக ஆரம்பிக்கிறான். வறுமையான சூழலில் பழைய காதலனே திரும்ப வந்து இவர்களுக்கு உதவி செய்கிறான். அந்த உதவியை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமான்னு இந்த பொண்ணுக்கு கஷ்டமா இருக்கு. ஏற்றுக்கொள்றா. இப்போ அவர்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, நானும் நீயும் வாழ்க்கையில் இணையவில்லை, ஆனால் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த அன்பின் காரணமாக ஏன் உதவி செய்யக்கூடாது, ஏன் நாம் ஒருவரோடு நட்போடு பழகக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் உலகம் என்ன சொல்கிறது? அடுத்தவருடைய மனைவி அவள், அவளோட ஏன் போய் நீ பேசுற, உனக்கும் அவளுக்கும் என்ன உறவு என்று ஊர் வதந்தி பேசுகிறது. தமிழ்ல அதுக்கு பேர் அலர்னு சொல்றாங்க, அலர் பேசுகிறது, வம்பு. ஆனால் இவளுக்கு நான் அப்படிப்பட்ட பெண் இல்லை, உதவி வேண்டி இருக்கிறது, உதவி கேட்கிறேன், அவர் உதவி செய்கிறார், எங்கள் இருவருக்கும் பரஸ்பரம் தெரியும் தானே. அம்மாட்ட போய் சொல்றாங்க, உங்க மக இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க. அந்த அம்மா கண்டிப்பதற்காக வருகிறது. வந்து அந்த அம்மா வீட்டுல வந்து சொல்லுது, மகளே நீ ஒரு தவறான பாதையில் போற, நாங்கள் காட்டிய வழியில் தான் நீ வாழ வேண்டும். நொடித்து போனாலும் அவனோடு நொடித்துத்தான் போக வேண்டுமே தவிர நீயாக உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடாது. மகளுக்கு கோபம் வந்துடுது. மகள் அம்மாவை பார்த்து சொல்றா, இப்போது இருக்கக்கூடிய உன் மகள் ஒரு நடைப்பிணம், உன் மகள் அல்ல. என்றைக்கு திருமணம் நடந்ததோ அன்றே உன் மகள் இறந்துட்டா. இப்போது ஒரு நடைப்பிணமாக இருக்கிறேன், இனிமேல் என் மீது அதிகாரம் செலுத்த உனக்கு இடம் இல்லை, இந்த வீட்டிலிருந்து வெளியே போ அப்படிங்கிறான். அம்மா சொல்றாங்க, நான் உன்னை பெற்று வளர்த்து இவ்வளவும் பண்ணவ, எனக்கே இடம் இல்லையா அப்படின்னா, நீ அந் எல்லாம் என்ன செய்து கடைசியில் ஒரு குழியில கொண்டு போய் தள்ளிட்ட, அதனால உனக்கு இடம் இல்லை, வீட்டை விட்டு போனோடனே அம்மா கோபத்தில் மகளை அடிச்சிடறாங்க.
மகளுக்கு ஒரு சனம் தன்னை அடித்த அம்மாவை யாரோ ஒரு பெண் அப்படின்னு நினைக்கிறார். இவங்க எங்க அம்மா இல்லை, என்ன அடிச்சது தப்புன்னு சொல்லி உடனே அம்மாவை அடிக்க கையை ஓங்குகிறாள். அம்மா கையை வாங்கிட்டு சொல்றாங்க, நீ என்னை அடிச்சிருவியா, அடி பார்ப்போம் அப்படின்னு. இந்த பெண்ணு சொல்றாங்க, உன்னை அடிக்க மாட்டேன், ஆனா இந்த வீட்டுல இருந்து துரத்திடுவேன், இனிமே உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, நீ என்னுடைய அம்மாவாக இருந்தாலும் வெளியே போ, என் வாழ்க்கையில் என்னுடைய வீட்டில் உனக்கு இடம் கிடையாது என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகிறார். அந்த அம்மா சொல்லுகிறார்கள், நான் செய்தது தவறுதான், நான் உனக்கு தவறான கணவனைத்தான் தேர்வு செய்தேன். ஆனால் ஒரு மகளால் கையால் ஒரு தாய் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி துரத்தப்படுகிற போது ஒரு அம்மா அடைகிற கஷ்டத்தை உனக்கு புரியல, இதே நிலை உனக்கு வரும், நீ உன் பிள்ளைகளால் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளப்படுவாய், எல்லா இன்பங்களையும் நோக்கி போற இல்ல, இதே மாதிரி உன் பிள்ளை உன்னை கழுத்தை பிடிச்சு தள்ளி தெருவில் நீ கிடப்பாயா இல்லையா பாருன்னு சாபம் கொடுக்கிறார். அந்த சாபம் நடக்கிறது. நாவல் நாவல் படித்து முடித்து விட்டேன். எங்கோ ஒரு இடத்துல அது ஏதோ ஒரு வய ஸ்வீடிஷ் தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மா தன் மகளுக்கு சாபம் கொடுக்கிறாள். ஆனால் மனதில் கேட்கிறது, ஒரு தாய் கொடுக்கிற சாபம் என்பது பலிக்குமா? தாய் ஏன் ஏதோ ஒரு இடத்தில் தன் பிள்ளைகளுக்கே இப்படி ஒரு சாபம் அளிக்கிறார்? நாம என்ன நினைக்கிறோம், தாயினுடைய அன்பை விட உயர்வான அன்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தாய் ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைகள் இப்படி ஆகட்டும் என்று மனம் அறிந்து ஒரு சாபம் கொடுக்கும் போது அந்த சாபம் பலிக்குமா? பெரும்பாலும் பலிக்காது என்று நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது. ஏன்னா அம்மா தானே கோபத்துல சொல்லுவாங்களே தவிர அது நம்மளை சுடாது என்று. ஏன்னா அம்மா நிறைய நேரங்களில் நீங்க சிறு வயதிலிருந்து நீங்கள் செய்கிற தவறை கண்டிப்பதற்காக உங்களை இப்படிதான் சொல்லுவாங்க, திட்டுவாங்க, கோச்சுக்கிடுவாங்க. அதற்காக ஒருவர் மீது தாய் சொல்லுகிற சொல் என்பது சுட்டு விடுமா என்றால் சுடாது என்பார்கள். ஆனால் அந்த தேசத்தில் அந்த வாழ்க்கை அப்படியே நடக்கிறது. மகளுக்கு தாயை எந்த வீதியில் துரத்தி விட்டாலோ அதே வீதியில் அதே போல் துரத்தி விடப்பட்டு அதே வாசலில் ஒரு பிச்சைக்காரியாக அவள் அமர்ந்திருக்கிறாள். சாலையில் போகிற ஒருவர் கேட்கிறார், இந்த பிச்சைக்காரியை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே, இவ யாருன்னு. அவள் தான் இந்த வீட்டின் எஜமானி, அவள் தான் இந்த திருமணம். அந்த பிச்சைக்காரியாக இருக்கும் போதும் அவளுக்கு என்ன மனதில் ஆதங்கம் என்றால், ஒரே ஒரு தவறுதான் வாழ்க்கை நடந்தது, நான் விரும்பியவரை திருமணம் செய்யவில்லை. அந்த ஒரு தவறு திருத்தப்பட்டிருந்தால் எல்லாமும் திருத்தப்பட்டிருக்குமே. அப்போ ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் எங்கோ ஒரு இடத்தில் நடக்கிற தவறுகளில் திருத்தி கொள்ள முடியாத ஒரு தவறு என்றால் அது விரும்பாதவரை திருமணம் செய்வதுதான். அப்படின்னா ஒரு இலக்கியம் என்ன கற்றுக் கொடுக்கிறதுனா ஒரு ஆழமான உண்மையை கொடுக்கிறது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளினுடைய சந்தோஷம் என்று நினைப்பது இந்த நாள் சந்தோஷம் அல்ல, இன்று செய்யக்கூடிய முடிவு அல்ல, உங்கள் விருப்பம் அல்ல, உங்கள் ஜாதி அல்ல, உங்கள் பெருமை அல்ல, உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் அந்தஸ்து அல்ல.
ஒரே ஒரு தவறு ஒருவரை எல்லா தவறுகளுக்கும் தள்ளிவிடுகிறது. தள்ளிவிடுவதோடு அவர் தன் வாழ்வில் தவிர்க்கவே முடியாத ஒரு வீதியில் கொண்டு போய் விடுகிறார். இது ஸ்வீடிஷ் கதையா என்ன? ஸ்வீடனில் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நமக்கு தெரியும், நம் வீதியில் நடந்த கதை, நம் வீட்டில் நடந்த கதை, நாம் அறிந்தவர்களுடைய கதை, நம் சகோதரனுடைய கதை. அப்படின்னா அந்த கதை என்ன சொல்கிறது? ஒரு ஆழமான உண்மையை சொல்லுகிறது. பெற்றோர்களே புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த பெண்களை யார்தான் புரிந்து கொள்வார்கள்? அப்பதான் அவர்களுக்கு இன்னொரு மீட்சியை சொல்லுகிறது. உங்களை ஏதோ ஒரு எழுத்தாளர் புரிந்து கொள்வார், இலக்கியத்தில் எழுதுவார், இதற்கான மாற்றை உருவாக்கி காட்டுவார். அந்த மாதிரி எழுதிட்டாங்கல்ல. உலகம் முழுக்க எல்லா மொழிகளிலும் இந்த தவறாக நடந்து கொள்கிற தாய் அதை படிக்கும்போது ஒரு நிமிடம் யோசிக்கிறார், என் பிள்ளைகளை நான் இப்படி நடத்தி விடக்கூடாது, நாளை என் பிள்ளை இப்படி ஒரு தவறாக நடந்து தவறாக வீதியில் போய் நின்று விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு நாவல் தானே அது, அது சட்ட புத்தகம் இல்லையே. ஆனால் ஒரு நாவல் என்ன செய்கிறது என்றால் வாழ்க்கையை பற்றிய ஒரு பாடத்தை எங்கோ யாருக்கோ கற்றுக் கொடுத்து விடுகிறது. ஒரு அன்னை எல்லா நேரங்களிலும் பிள்ளைகளை நேசிக்கக்கூடிய அன்னையும் கூட இப்படியெல்லாம் தடுமாறத்தான் செய்வார். ஆனால் அன்னையினுடைய சாபம் என்பது பலிக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை உலகில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலும் மனதில் ஆழமாக இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நிறைய நேரங்களில் இன்று பார்க்கக்கூடிய பல்வேறு காப்பகங்களில் இருக்கக்கூடிய முதியவர்களாக இருக்கிற தாயும் தந்தையும் இப்படியெல்லாம் யாரையும் பார்த்து சாபம் கொடுக்கிறதே இல்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்வோம், கஷ்டத்தை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம். காரணம், கஷ்டம் என்று வரும்போது அது எங்களுக்குரியது, மகிழ்ச்சி என்பது எல்லோருக்குமானது. இப்போது நீங்கள் ஒரு முதியோர் காப்பத்தில் போய் அங்க இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி யாராவது ஒருவரை கேளுங்க, உங்க பிள்ளைங்களை பேரங்களை திட்டுங்கன்னு சொல்லுங்க, ஒரு வார்த்தை திட்ட மாட்டார்கள். அவர்களுக்கு எங்களை பிடிக்கவில்லை, எங்களுக்கு அவர்களை பிடிக்கும். நாங்கள் அவர்களோடு இருக்க தயாராக இருக்கிறோம், அவர்கள் தான் எங்களோடு இருக்க தயாராக இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு உண்மையை மறந்து விடுகிறார்கள். இந்த தாத்தா பாட்டியினுடைய வயதிற்கு இந்த பிள்ளைகள் வரமாட்டார்களா என்ன? கட்டாயம் உங்களுக்கும் இதே வயது வரும், நீங்களும் இதே போல இருப்பீர்கள். ஆனால் உலகம் இதே போல நடத்துவதை நாம் அனுமதிக்க முடியாது. அப்ப இலக்கியம் என்ன செய்கிறது என்றால் மானுட மேன்மையை பேசுகிறது, மனிதர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற உண்மையை பேசுகிறது, அன்பை பேசுகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் நாவல் வழியாக, இந்த கதாபாத்திரங்கள் வழியாக இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நமக்கே நாம் பார்க்க அடையாளம் காட்டுகிறது.